இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளை நமக்கு ஆண்டவர் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஒரு நிமிடம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே எங்களோடு வந்து உம்முடைய இறை வார்த்தையை தந்து எங்களோடு வாசம் செய்கின்ற அன்பு தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய தூய ஆவியின் அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ள இந்த இறை வார்த்தை எங்களுக்கு ஒரு ஊடகமாக ஆண்டவரே ஒரு உணர்வாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே இதை ஆசீர்வதியும். இந்த இறைவார்த்தையின் மூலமாக நாங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு செயலும் எங்களுக்கு இன்றைய நாளிலே நல்லதாக நடக்கட்டும். உம்முடைய அருள் கரங்களை தொடர்ந்து வழி நடத்தட்டும். எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும். உம்முடைய அருள் கரத்தை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருப்பாடல்கள் 128 1 முதல் 4 வரையுள்ள இறைவார்த்தைகள். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நற்பெயரும் நலமும் நீர் பெறுவீர். ஆண்டவருடைய வழிகள் நேரியவை, நீதியானவை, அவை வாழ்வுக்கு செல்லும் வழி. அந்த வழிகளில் நடப்பவர்கள் பேறு பெற்றோர். யார் யாரெல்லாம் அந்த வழிகளில் நடக்கின்றார்களோ அவர்கள் உழைக்கின்ற உழைப்பின் பயனை அவர்கள் உண்பார்கள். நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டு சம்பாதித்த உனது உழைப்பின் பயனை நீர் அனுபவிப்பீர் என்று சொல்லப்படுகின்றது. கண்டிப்பாக அது விரயமாகாது என்று சொல்லப்படுகின்றது. உங்களது வாழ்வில் நல்ல பெயர் கிடைக்கும். அது நற்பெயரும் நலமும் சுமந்து வருகின்றதாக இருக்கும். அன்புமிக்கவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நபர், கொஞ்சம் வயதானவர், நிறைய சம்பாதித்தவர், லட்சக்கணக்கான பணம் வைத்திருக்கக்கூடிய அந்த நபர், என்ன, அவருக்கு எல்லா நோயும் இருக்கின்றது, மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. அதாவது சம்பாதித்த பணம் நேர்மையான வழியில் சம்பாதிக்கப்படவில்லை. அவ்வாறு சேர்த்த பணத்தால் பலனில்லை. அதனால் அவரால் உண்ண முடியவில்லை. எப்பொழுதும் மருந்து மாத்திரை அப்படிதான் இருக்கின்றார். எனவே இந்த இறைவார்த்தை நமக்கு சொல்லுகின்றது, ஆண்டவருக்கு அஞ்சி அவருடைய வழிகளில் நடப்பவர்கள்தான் உழைப்பின் பயனை, அவர்கள் உழைத்த உழைப்பின் பயனை உண்பார்கள் என்று சொல்லப்படுகின்றார். இறைவார்த்தை கேட்டு அவற்றின்படி நடந்து கடவுள் வழிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர்களின் வாழ்வில் துன்பங்கள் மறையும், துயரங்கள் தீரும், வாழ்வு நன்மையால் நிறையும். அடுத்த இறைவார்த்தை, கனிதரும் திராட்சை கொடி போல் உம் துணைவியர் உம் இல்லத்தில் இருப்பர், ஒலிவ கன்றுகளைப் போல் உம் பிள்ளைகள் உன்னுடன் ஒலிவ கன்றுகளைப் போல் உன் பிள்ளைகள் உண்ணும் இடத்தில் உம்மை சூழ்ந்திருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் உண்மையிலேயே கடவுளுக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்பவராக இருந்தால் உங்களுக்கு வருகின்ற துணைவியார் கனி தருகின்ற திராட்சை கொடி போல் உமது இல்லத்திற்கு அழகு சேர்ப்பார். உங்களின் வீடு ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. உங்களின் பிள்ளைகளை கடவுள் கொத்து குலையாமல் பாதுகாப்பார். ஒலிவ கன்றுகளைப் போல் உன் பிள்ளைகள் உண்ணும் இடத்தில் உம்மை சூழ்ந்திருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் சிதறடிக்கப்படாமல் இருப்பார்கள். அவர்களிடையே ஒற்றுமை நிலவும். இன்று பலர் தங்கள் குழந்தைகளை பற்றி கவலையோடு இருக்கின்றார்கள். நான் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிதல் இல்லை, அவங்களுக்கு தோணும் மாதிரி அப்படி போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர்கள் விருப்பம் போல் அவர்கள் நடக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அன்புமிக்கவர்களை, கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டு அவர் மீது பற்று கொண்ட ஒரு தெய்வ பக்தனின் பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் புத்தியிலும் நல்ல கீழ்ப்படிதலிலும் வளர்வார்கள். எனவேதான் இறைவார்த்தை சொல்லுகின்றது, ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராய் இருப்பர். எனவே இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.